என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதை தாங்கும் தைரியத்தை நான் கொடுப்பேன். கலங்காதே. உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன், அழுவேன். உன் வலி என்பது நிஜத்தில் உன் வலி அல்ல குழந்தாய், அது என் இதயத்தில் ஏற்படும் வலி. இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடமிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? உன்னை கோழையாகவா வளர்க்கின்றேன்? இதை தாண்டித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பில்லாமல் நான் போகப் போகின்றேன் இவ்வுலகை விட்டு என்று கூறுகின்றார். என்றைக்கும் துன்பத்தில் இருந்து தப்பிக்க வழி தேடாதே. அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும். அது கோழைத்தனம் குழந்தையே. வெந்நீர் காலில் ஊற்றிக் கொண்டார். வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும் போது வலிக்கின்றது என்று அலறுகிறார். உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க காரணம் வலியை நீ உணர வேண்டும் என்றல்ல. வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உனக்கு பக்குவத்தை புகட்டவே. அதனால் என்றும் கஷ்டங்கள் வந்தால் வாழ்க்கையில் அது அப்படித்தான் இருக்கும் என்பது உனக்கு தெரியும். அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகள். உன்னை விட்டு நான் எப்படி நகன்று நிற்க முடியும் குழந்தையே? என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? எனது பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்தவிட மாட்டேன். பிடித்தவர்களிடம் மட்டுமே அளவு கடந்த அன்பையும் அதிகமான கோபத்தையும் காட்ட முடியும். கடமைக்கு காட்டும் உள்ளத்தில் இவை போன்ற அன்பும் இருக்காது, கோபமும் இருக்காது குழந்தையே. அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் தப்பிக்கப் போவதில்லை யாரும். இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை மிக ஜாக்கிரதையாக பிடிக்க வேண்டும். அதே போல எந்த பக்கமும் பேசக்கூடிய மனிதர்களிடம் மிக கவனமுடன் பழக வேண்டும் குழந்தையே. பணத்தை எந்த நிமிடத்திலும் சம்பாதிக்கலாம். படைத்தவன் துணை இருந்தால் உண்மையான உறவுகளை சம்பாதிக்க முடியும். அன்பாக பேசு, பண்பாக நடந்து கொள். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் உழைப்பால் கிடைப்பது உப்பே ஆயினும் அது உயர்வான வைரத்திற்கு சமமாகும். உழைப்பின்றி கிடைப்பது எதுவாயினும் அது இழிவாகும். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் குழந்தையே. கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து எனதருளால் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படு. பிறர் உழைப்பில் நீ பெருமை தேடிக்கொள்ளாதே. உழைத்தவனின் மனவேதனை உன்னை உறங்க விடாது. நமக்கான மாறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது.
மறந்து போவதும் கடந்து போவதும். மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன். ஆசைகள் என்பது ஓட்டை வாளி போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. கூறப்பட வேண்டிய நன்றியும் கேட்கப்பட வேண்டிய மன்னிப்பும் தாமதிக்காமல் செய்ய வேண்டியவை. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமில்லை குழந்தையே. அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமை மிகவும் பெரியது என்று அர்த்தம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் விட்டுக் கொடுக்காதே. எங்கே நீ ஏமாற்றம் அடைந்தாய் என உன்னிப்பாக கவனி. அங்கே எல்லாம் நீ உண்மையாக இருந்திருக்கின்றாய் என்று அர்த்தம். என் செல்ல பக்தன் எவ்வளவு அதிகம் கவலையுள்ளவனாக இருக்கின்றானோ, எவ்வளவு அதிகம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றானோ, அவ்வளவு விரைவில் அவன் மனநிறைவு அடையும் வண்ணம் அவனது எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். பார்க்கும் சொந்தமெல்லாம் பாசமாய் திரிந்தாலும் பழகிப்பார், அதிலும் பாதி வேஷம்தான் என்பது புரியும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு மௌனமே மருந்து. எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. கடந்து போகும் நொடிகளில் எல்லாம் வாழ்வது மட்டுமே வாழ்க்கை அல்ல. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. நல்லவைகளை நீதான் தேடி செல்ல வேண்டும். ஆனால் கெட்டவைகளுக்கு நீ வாய்ப்பு கொடுத்தால் போதும், உன்னிடம் வருவதற்கு காத்து கொண்டிருக்கும். மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது. இன்றைய சிறப்பான செயல்பாடுகளே எதிர்கால வாழ்க்கைக்கு ஆணி வேராக இருக்கின்றது. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. என்ன செய்வது? சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன் தங்கமே, பயத்தை விடு, தைரியமாக இரு. கடவுளை பூரணமாக நம்பினால் உணவு, உடை, ஆரோக்கியம் என குறைவின்றி மனம் நிறைந்த வாழ்வு கிடைக்கும். உன் மனம் பாரமாக இருக்கின்றதா? உன் saiappa நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை செல்லமாக அரவணைக்க உரிமை உண்டு என நினைத்தாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பதே மிகச்சிறந்த பண்பாகும். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களிடமிருந்தும் சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. என் தங்கமே, ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். தூக்கி எறிந்தவர்களுக்கு காட்டுங்கள், நீங்கள் கல் இல்லை வைரம் என்று. நீயா நானா என்பது அழிவின் ஆரம்பம், நீயும் நானும் என்பது வெற்றியின் தொடக்கம். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை குழந்தையே. உன்னை புறக்கணித்தவர்களிடம் கோபம் கொள்ளாதே, அமைதியுடன் விட்டுக் கொடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மருந்து மனதிற்கு இல்லை குழந்தையே. காண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கின்றது. இதற்கே சோர்ந்து விட்டால் எப்படி மனமே? எழுந்து வா. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும், அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். யாரிடமிருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள் குழந்தையே. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் அதை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் பிழிந்தாலும் நமக்கு அது இனிப்பை மட்டுமே தரும். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும். என்மேல் நம்பிக்கை வைத்துவிட்டால் இனி நீ பொறுமையாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது மிகவும் வேதனையாக இருக்கும் குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உன் மனதில் என்ன கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன? எது உங்களை தொந்தரவு செய்கின்றது? அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். அவர் பக்தரின் மனதில் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகிறார். இந்த Sai உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்து மனதை அமைதிப்படுத்துவேன். கலங்காதே. தாய் அன்பிற்கு ஈடாக இவ்வுலகில் ஏதும் இல்லை. தாயை மதித்தவர் தங்கமாக பிரகாசிப்பது உறுதி. உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் saiappa எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தை என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல பிள்ளை. நீ வாழ்க்கையில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மலை போன்ற அறிவு உன்னிடம் ஏராளம் இருந்தாலும் கடுகு போன்று சிறிதாவது அனுபவம் இல்லை என்றால் அறிவு அங்கு செயல்படாது குழந்தையே.
விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பிரகாசமான ஒளியை போன்றே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும். உன் மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும் குழந்தையே. சகல ஐஸ்வர்யமும் கொடுத்து நான் உன்னை காப்பேன். உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்திருக்கின்றேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் மறவாதே. என் தங்கமே, அடுத்தவர்களுக்காக பெருமைக்காக வாழ நினைக்காதே. ஒரு நாளும் அதில் நிம்மதியாக இருக்க முடியாது. உனக்காக உள்ளதை வைத்து வாழ பழகு. உண்மையான உறவுகள் உன்னை தேடி வரும். தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்து விடலாம். பிரச்சனை என்று யாரிடமும் போய் நிற்காதே. ஆறுதல் சொல்பவர்கள் சிலர், ஆனந்தப்படுபவர்கள் சிலர், இவனுக்கு இதை தேவைத்தான் என்று முதுகிற்கு பின்னால் பேசுபவர்கள் பலர். உன்னுடையது கொடுக்கும் கரமாக இருந்தால் ஏழைகளுக்கு அது பெரிய வரமாக இருக்கும். இறைவனிடத்தில் உன் மதிப்பு தரமாக இருக்கும். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. காலப்போக்கில் உனது மௌனம் உனக்கான மதிப்பை தேடித்தரும். கலங்காதே. தன் சிறகுகள் காயப்பட்டு தரையில் விழும் பறவை மீண்டும் மீண்டும் பறக்கும் முயற்சியை கைவிடாது. அதற்கு காரணம் பறப்பது தான் அதன் இயல்பு. அதே போல ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை உன்னை தரையில் வீசும்போது உன்னை தூக்கிக் கொண்டு மீண்டும் வானத்தில் உயரத் தயாராகு. உன் இயல்பும் பறப்பது தான் குழந்தையே. ஏனென்றால் நான் உன் சிறகுகளுக்கு கீழே உள்ள காற்று என்பதை மறந்து போகாதே. கடின உழைப்பின் மூலம் பெறப்படும் பொருளே என்றென்றும் நிலைத்து நிற்கும். உன் தொழில் சரியான முறையில் அமையும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டதை நானும் கொடுப்பதற்கு இதுவே சரியான நேரம். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் மாறப்போகின்றது. என்னை தொடர்ந்து பூஜித்துக் கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்க தேவையில்லை குழந்தையே. தக்க சமயத்தில் எல்லாம் உன் கை வந்து சேரும். உன் மனவேதனை நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என மனம் உடைந்து வேதனைக்கு ஆளாகியுள்ளாய். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. எத்தனையோ கடின நாட்களில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியுள்ளேன். இப்போது நீ படும் மனவேதனைக்கு கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை தருவேன். அதுவரை என் நாமத்தை உச்சரி. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். நீ முயற்சி செய்யும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகின்றதை என கவலைப்படாதே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். எத்தனை பேர் கூடி உன் உயர்வை தடுக்க நினைத்தாலும் அவர்கள் கண்ணெதிரே உன்னை உயர்த்தி காட்டுவேன். கலங்காதே. என் அருளால் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய். ஒருபோதும் பயப்படாதே தங்கமே. உன்னை தூக்கி வைப்பவனும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். உன்னை விட்டு சென்றவர்கள் ஏதாவது ஒரு வேளையில் உன் இழப்பை கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அதற்காக நீ அவர்கள் மாதிரியே நடந்து கொள்ளாதே. ஏனென்றால் நீ என் குழந்தை. மற்றவர்களை நேசிக்க மட்டும் செய். மற்றவற்றை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். சிறிது காலம் பொறுத்திரு. நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. உன் இதயம் என்னிடம் பல விஷயங்களை சொல்கின்றது. எனக்கு தெரியும். உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. என் தங்கமே, என்ன நடக்கின்றதோ அது இறைவனின் ஆணைப்படியே நடக்கின்றது. அவரே தூக்கி விடுவார், அவரே தள்ளியும் விடுவார், அவரே சண்டையும் போடுவார், அல்லது மற்றவர்களை சண்டையிட வைப்பார். அவரே காரியங்களை செய்பவரும் செய்ய வைப்பவரும் ஆவார். கலங்காதே. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்காக காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை சற்று சகித்துக்கொள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு இரு. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது குழந்தையே. உதவி என்பது எப்பொழுதும் அடுத்தவரிடம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே.
உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும் போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கு ஒரு சரியான தீர்வை தருவேன். நடந்ததையே எண்ணி கவலைப்பட்டு மருகிக் கொண்டிருக்கின்றாய். இனியும் அதை நீ செய்யாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நீ எதிர்கொள்ளப் போவது நல்ல நிகழ்வுகளை மட்டுமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.